அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பாற karupasamy.
என் பேர் கோகிலா, பரமத்தி வேலூர்லேருந்து வர்றோம். நாகைநல்லூர் பதினெட்டாம் படி கருப்புசாமி கோயிலுக்கு நாங்கள் வந்து ரெண்டு வருடமாக வந்து கொண்டிருக்கிறோம். சித்திரை பிடிக்காசு வாங்க நாங்கள் போன வருஷம் வந்து வாங்கிட்டு போய் எங்களுடைய டயர் கம்பெனியில் போட்டோம். கொஞ்சம் வியாபாரம்லாம் லாபத்துக்கு வந்துக்கிட்டு இருக்குது. கடையிலையும் நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் வீடு கட்டி மூணாவது வீடு வந்து வேலை ஆகாமல் அப்படியே நிரந்தரமாக நின்றுச்சு. சாமி வந்து எங்கள் வீட்டில் ஏறி பார்த்துட்டு நல்லபடியாக இது வேலை ஆயிரும் அப்படின்னு வாக்கு மாதிரி சொல்லிட்டு வந்தார். நல்லபடியாக வீட்டு வேலையை முடிஞ்சிச்சு. எங்களுக்கு வந்து க கடையில் வருமானம் நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்குது. லாபத்தை நாங்கள் நல்லா மேல்மைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேல்மைக்கு வந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. சித்திரை ஒன்றாந்தேதி நீங்களும் வந்து பிடிக்காசு வாங்கி உங்களை என்ன வருமானம் பண்ணுறீங்களோ அதில் போட்டு நீங்களும் லாபத்தை சம்பாதிங்க. இந்த கோயிலுக்கு வந்ததுனால எங்களுக்கு நல்ல சந்தோஷமும் நிம்மதியும் கிடச்சிருக்குது.
அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.
இந்த karupasamy வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், இது சத்தியம்.